ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரசப்பொடி எப்படி அரைப்போன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், அதே மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. நம்ம வந்து அப்பப்போ பண்ணுற காட்டிலும் இந்த மாதிரி நம்ம பொடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கும் கொஞ்சம் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இது ஒரு மாதத்துலேருந்து நீங்கள் மூணு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு பொடி வந்து. இது இன்றைக்கி எப்படி பண்ணுறதுதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துருவோம். இதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் நம்ம வந்து என்னென்னன்றதை பார்த்துக்குருவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மிளகாய் வத்தல் எடுத்து வச்சுருக்கிறேன் காரத்துக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறம் சீரகம், மிளகு, கடலப்பருப்பு, மல்லி, வெந்தயம், துவரம்பருப்பு, கருவேப்பிலை, இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். கட்டி பெருங்காயம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதையும் கூட நீங்கள் இதோட வச்சுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நம்ம வறுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வந்து கடாய் வச்சு மல்லியை ஃபஸ்ட்டு வறுத்தெடுத்துக்கலாம். வந்து நம்ம எண்ணெய் ஊற்றாமல் எல்லாத்தையுமே வந்து பச்சையாக தான் அறு வறுத்தெடுத்துக்கணும். மல்லி வறுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து சீரகத்தையும் இதோட போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். இதில் நீங்கள் ரசம் வைக்கும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நம்ம பருப்பு இதெல்லாம் சேர்த்துருக்கனால டெய்லி வந்து நம்ம வந்து சட்டுன்னு பருப்பு இதெல்லாம் ஞாபகம் வராது. இப்படி வந்து நம்ம பொடி மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம வைக்கிற ரசமும் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம மிளகை வந்து இதே மாதிரி நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கலாம். மிளகு கொஞ்சம் வந்து நல்லா கொஞ்சம் வெடிக்கிற ஸ்டேஜ் இல்லை நல்லா வாசனை வரும் உங்களுக்கு. அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மிளகை எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா துவரப்பருப்பு, கடலப்பருப்பு ரெண்டையுமே நம்ம சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம். இதோட வெந்தயம் கொஞ்சமாக, இதை மூணையுமே நல்லா வந்து வறுத்தெடுத்துக்கலாம் உங்களுக்கு. நம்ம இந்த மாதிரி பருப்பு சேர்த்து நல்லா வறுக்கும்போது நம்ம ரசம் வந்து இன்னும் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ரசம் பிடிக்காதவங்க கூட இந்த ரசம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பொடி அரைச்சி ரசம் வச்சிங்கன்னா. அப்படி எங்களால் பொடி அரைக்க முடியலன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
இப்போ வந்து நம்ம வந்து மிளகாய் வத்தல், கருவேப்பிலை இதோடு சேர்த்து இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். எண்ணெய் எதுவுமே ஊற்றக்கூடாது உங்களுக்கு. ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் இந்த ரசப்பொடி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து வறுத்தெடுத்து கொஞ்சம் நல்லா சூடு ஆறுற வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் ஒரு தட்டில் போட்டு எல்லாத்தையும் ஆற வச்சுருவோம். நம்ம நீங்கள் கட்டி பெருங்காயம் வச்சுருந்தீங்கன்னா அதையும் சேர்த்து கூட இதில் வறுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தூள் பெருங்காயம் வச்சுருக்கனால நம்ம இதை அரைக்கும் போது சேர்த்துக்கலான்னு நான் விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தட்டில் போட்டு நம்ம எல்லாத்தையும் ஆற வச்சுக்கலாம். மிளகாய் வத்தல் எல்லாத்தையுமே சேர்த்து ஒரே மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சம் ஆனதுக்கப்புறம் நம்ம பெருங்காயம், மஞ்சள் பொடி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொஞ்சம் ஆறிடுச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, அரைக்கிறதுக்கு நல்லா இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இதில் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பெருங்காயம் போட்டுக்கலாம். சில பேர் பார்த்திங்கன்னா உப்புலாம் போடுவாங்க. உப்புலாம் போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பொடி வந்து அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாது. மூணு மாதம் வரைக்கும் டைம் இருக்குது. அதனால நம்ம வந்து வேணுன்ற அளவுக்கு மட்டும் ஸ்டோர் பண்ணால் போதும். இப்போ நம்ம பெருங்காயம் சேர்த்து ஈரம் இல்லாத மிக்ஸி பவுலில் இதை மாற்றிட்டு நல்லா வந்து ரொம்பவும் நைஸ் இல்லாமல் ரொம்பவும் குருணை இல்லாமல் ஒரு நார்மல் ஸ்டேஜுக்கு இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக நல்லா ஒரு நறுமணத்தோடு இருக்குது நம்ம பொடி வந்து. நீங்கள் வந்து ஒரு ந ரெண்டு பேர்த்துக்குனா ஒரு டேபிள் ஸ்பூன் போதும், நாலு பேர்த்துக்குனா ரெண்டு டேபிள் ஸ்பூன் போதும். புளி தக்காளி எல்லாம் கரைச்சதுக்கப்புறம் நம்ம இந்த ரசப்பொடியை ரெண்டு ஸ்பூன் மட்டும் போட்டு கொத்தமல்லி எல்லாம் போட்டு நல்லா கொஞ்சம் முறை கூட்டினதுக்கப்புறம் நீங்கள் இறக்கி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். அவ்வளோ உங்கள் வீட்டில் அவ்வளோ பாராட்டு பாராட்டுவாங்க. இந்த ரசப்பொடி நீங்கள் வச்சு பாருங்கள். இல்லை வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.